மாஞ்சோலை விவகாரம் தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் 4 நாட்கள் விசாரணை தொடங்கியது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்போம். ராமசுந்தரம், வணக்கம். முதல் நாள் விசாரணை பற்றிய கள விவரங்கள் என்ன? முதல்ல விசாரணை எங்கே துவங்க இருக்கிறது? அதற்கு முன்னதாக ஆலோசனை ஏதேனும் நடத்தப்பட இருக்கிறதா? முழு விவரங்களையும் பதிவு செய்யும்.
நெல்லை மாவட்டம் மாஞ்சோலையில உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றி வருவதாக அந்த புகார் எழுந்த நிலையில புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் அளித்திருந்தார். அதனை ஏற்றுக்கொண்டு மனித உரிமை ஆணையம் கள ஆய்வு மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில இரண்டு அதிகாரிகள், அதாவது இரண்டு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு நேரடியாக கள ஆய்வு வந்து மேற்கொள்வதற்காக நெல்லை மாவட்டம் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் 4 நாட்கள் நெல்லை மாவட்டத்தில் தங்கியிருந்து இந்த விசாரணையை வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். முதல் கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள், அதாவது இந்த மாஞ்சோலை விவகாரத்தில் தொடர்புடைய அந்த துறை சார்ந்த அதிகாரிகளிடம் வந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை மற்றும் வரப்பெற்ற புகார்கள் தொடர்பான அந்த ஆலோசனை கூட்டமானது தற்போது நடந்து வருகிறது. நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தேசிய மனித உரிமை ஆணையத்துடைய அதிகாரிகள் ரவிசிங் தலைமையிலான அந்த அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தொழிலாளர் நலத்துறையுடைய இணை இயக்குனர், இணை ஆணையாளர், வனத்துறையுடைய இணை இயக்குனர் உள்ளிட்ட உயரதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர வருவாய்த்துறை ஆட்சி அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அதாவது ஏற்கனவே மாஞ்சோலை பகுதி மக்களிடம் வந்து வரப்பெற்ற புகார்கள், அது மட்டும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த புகாரை அளித்த புகார்தாரரான புதிய தமிழக தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் நேரடியாக வரவழைத்து அவரிடமும் வந்து இந்த புகார் தொடர்பான நேரடி விசாரணை வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதன் பின்னர் நேரடியாக மாஞ்சோலைக்கு சென்று மாஞ்சோலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கள நிலவரம் மற்றும் கள ஆய்வை மேற்கொள்கிறார்கள். தொடர்ந்து அந்த 2 நாட்கள் அந்த கள ஆய்வை மேற்கொண்ட பின்னர் வந்து நெல்லை மாவட்டத்தில் நெல்லை அரசு விருந்தினர் மாளிகையில ஒரு விசாரணை ஆணையம் முகாம் அமைக்கப்பட்டு நேரடியாக ஒவ்வொரு இடமும் வந்து வரவழைக்கப்பட்டு விசாரணை பற்றி அவரோட வாக்குமூலம் பெறக்கூடிய பணியும் நடைபெற இருக்கிறது. 4 நாட்கள் விசாரணை சற்று முன் தொடங்கியிருக்கிறது. நேரடியாக அவர்கள் மாஞ்சோலை சென்று கள ஆய்வையும் சற்று நேரத்தில் மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.